நிறைய பேரண்ட்ஸ்க்கு தன்னோட குழந்தைகளை பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்பாங்க, வியந்திருப்பாங்க. அதே போல் இங்கே ஒரு அப்பாவும் தன்னுடைய மகனை பார்த்து வியந்திருக்கிறார். நியூஸ் பேப்பர் படிச்சுட்ருக்காரு வழக்கம் போல். தன்னுடைய மகன் வந்து அருகில் வந்து விளையாடுறான். கொஞ்சம் பேசாம இரு, நியூஸ் பேப்பர் படிக்க விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். வாப்பா என்னோட விளையாட அப்படின்னு ரொம்ப கம்பல் பண்ணுறான் தன்னுடைய தந்தையை அந்த மகன். அவர் என்ன பண்ணுறார் தெரியுமா? அவர் படிச்சிட்டு இருந்த பகுதியில் உலக வரைபடம் இருக்குது. அதை பல பகுதிகளாக கிழித்து, இந்த உலக வரைபடத்தை நீ சரியாக ஒட்டி கொண்டு வந்தேன்னா அப்பாவும் கூட விளையாடுவேன். கிழிந்த துண்டுகளை எடுத்துக்கொண்டு செல்கிறான் மகன். வித்தின் அ ஷார்ட் ஸ்பேன், அதாவது ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை, அழகாக ஒட்டி கொண்டு வந்து அப்பா கையில் கொடுக்குறான். பரவாயில்லையே, உலக வரைபடத்தை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கே அப்படின்னு சொன்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் கிழிச்சு கொடுத்த பகுதி என்னுடைய மறுபக்கம் ஒரு மனிதனுடைய முகம் இருந்தது. எனக்கு மனிதனோட முகத்தை பற்றி தெரியுமே, கண், காது, வாய், மூக்கு எல்லாம் தெரியும். அதையெல்லாம் கரெக்டான பிளேஸில் பொருத்தினேன், வந்துடுச்சு உலக வரைபடம். இந்த பக்கம் மனிதனின் முகம், அந்த பக்கம் உலக வரைபடம். கடல் எவ்வளோ பெரிது, ஒரு ஒரு துளியாக சேர்ந்தது தான் கடல். அதுபோல் ஒவ்வொரு மனிதனாக சேர்ந்தது தான் இந்த உலகம். ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே சரி செய்து கொண்டால் இந்த உலகம் உன்மத்தமாகிவிடும். நம்மை நாமே சரி செய்து கொள்ள வேண்டும். பிறரை பற்றி யோசிப்பதற்கு முன்னால் நாம் எப்பேற்பட்டவர், நம்மிடம் என்னவெல்லாம் குணங்கள் இருக்கின்றன, சிறப்பான குணம் எத்தனை, சிரிப்பான குணம் எத்தனை, சிந்திக்க வேண்டிய குணம் எத்தனை என்று ஆராய்ந்தால் ஒவ்வொரு மனிதனும் மனிதனாக மாறிவிடுவான். மனதால் நடப்பவனே மனிதன்.